செஷன் அட்டன் பண்றாரு, விவாதத்துக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கலான்றாரு, பார்த்தா சாயந்தரம் ரிசைன் பண்றாரு. என்ன சார் எக்ஸாக்டா என்ன நடக்குது?
அவர்கள் பல பாஜக உறுப்பினர்களிடம் ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்காக கையெழுத்து வாங்க போனாங்க.
ம் அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குமா என்ன ஒரு குடி துணை குடியரசுத் தலைவர் மேல? ம்
மைனாரிட்டி அரசாங்கமாக அந்த அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டதுங்கிறது தெரியும். ஒரு நாள் மாலை பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர்களோடு இருந்திருக்கிறார், பாராளுமன்றத்தில் முழு நாள் இருந்திருக்கிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏழரை மணி வரைக்கும், ஏழரை டு எட்டரை மணிக்குள்ள என்னமோ நடந்திருக்கு, அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டரை நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அமித்ஷா.
ம்
இந்த அமித்ஷா அந்த ட்விட்டு கூட பண்ணல. அவர் ரெண்டு வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ள அவர் அவசியம் அந்த உண்மையை வெளியில சொல்லிடுவார்.
என்ன காரணம் அப்படின்னு?
நான் வட இந்தியாவில் தெரியும் ஜாட் புத்திம்பாங்க இங்கே. இதை வந்து ஆர்எஸ்எஸ் Bjp யாக பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், திரு எஸ் எஸ்பி வேலுமணி மா போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள், நயினார் நாகேந்திரன், மோகன் பகவத் வரும்போது போய் வருஷம் கட்டி நின்னாங்க கோயம்புத்தூர்ல.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா லாயலிட்டி.
கரெக்ட்.
அது ஜனாதிபதி தேர்தல் வருது, இதெல்லாம் நினச்சி கூட பேசியிருக்கலாம் அவர்.
ம் ம்
ஆனால் இதுக்கு இப்போ நடந்ததுங்கிறது ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய விஷயம்.
The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஜெகதீப் தன்கர் அவர்களுடைய ராஜினாமா அப்படின்றது தான் இப்போ டெல்லி மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே அரசியல் தளத்துல பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன் இவர் இந்த முடிவுக்கு வந்தாரு, இதுக்கு பின்னணியில ஏதேனும் முக்கியமான காரணங்கள் இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல இதை பத்தின விளக்கங்கள் அளிக்கிறதுக்காக நம்ம கூட மூத்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களாங்க சார்? ஏன்னா நேற்று தான் ஃபர்ஸ்ட் டே Parliament செஷன் நடக்குது, செஷன் அட்டன் பண்றாரு, விவாதத்துக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கலான்றாரு, பார்த்தா சாயந்தரம் ரிசைன் பண்றாரு. என்ன சார் எக்ஸாக்டா என்ன நடக்குது?
இல்லை, நேற்று நேற்று பிஸ்னஸ் அட்வைசரி அலுவல் அலுவலர் நடவடிக்கை குழுவினுடைய கூட்டம் நடந்திருக்கு ராஜ்யசபாவினுடைய கூட்டத்தில். அந்த கூட்டத்திலையும் ரொம்ப நேரம் நடந்திருக்கு அந்த கூட்டம். அந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டு இருக்காரு துணை ஜனாதிபதி.
ம்
அதுக்கு பின்னால் அஞ்சரை மணி வரைக்கும், ஃபைவ் அதாவது அஞ்சு அஞ்சரை அஞ்சரை மணிக்கு வரைக்கும் அஞ்சு டு அஞ்சரை எதிர்கட்சி நண்பர்களோட பார்த்துருக்காரு.
ம்
குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் சொல்லும் போது என்னட்டா, அடுத்த நாள் பன்னிரெண்டு மணிக்கு, இன்னைக்கு பன்னிரெண்டரை மணிக்கு இந்த பிஎஸ்சி கூட்டத்தை, அலுவல் கூட்டத்தை நம்ம முடிவு பெற்றுக்கிறோம், அரசாங்கத்துக்கு டைம் கொடுத்துருக்கோம், அதனால் நம்ம பதினொன்றரை மணிக்கு சந்திப்போம், பதினோரு மணிக்கு ஹவுஸ் ஆரம்பிப்போம், பன்னெண்டரை மணிக்கு கேப் பிரேக் எடுத்துகிட்டு நம்ம பன்னிரெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு நம்ம அலுவல் பிஎஸ்சியை கூட்டி பேசிக்குவோம்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம்
ஒன்பதரை எட்டரை மணிக்கு Resignation வந்துச்சு.
ம்.
அதாவது அஞ்சரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே என்ன நடந்துச்சுங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள கேள்வி.
இல்ல, நாங்க எங்களுக்குள்ள சில தகவல்கள் சேகரிக்கிறப்போ ஏழரை மணிக்கு அடுத்த நாள் என்ன அஜெண்டா அப்படின்றத Vice president கிட்ட அவருடைய பிஎஸ் போய் கொடுத்துருக்குறாங்க. அவர் ஓகே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படின்னு பார்த்தா ஒரு ஒன்னரை மணி நேரம் தான். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிட்ட சொன்னது ஒரு மூணு மணி நேரம். அவர் ஆக்சுவல் பிளான்ல இருந்தது அந்த ஒன்னரை மணி நேரத்துல தான் ஏதோ நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கலாம்னு அசியூம் பண்ணலாம் நம்ம இதுல.
இதுக்கு நடுவில் என்ன நடந்துக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு மாலையில்.
ம்
இது இன்னைக்கு பாஜக உறுப்பினர்கள் சொன்னது என்கிட்ட. அவர்கள் பல பாஜக உறுப்பினர்களிடம் ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்காக கையெழுத்து வாங்கப்பட்டிருக்கு.
ம்
அமைச்சர்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. திரு ராஜ்நாத் சிங் அவர்களுடைய அலுவலகத்தில் நேற்று மாலை, அதாவது நேற்று மாலை ஐந்து மணிக்கு மேலே, அஞ்சரை ஆறு மணிக்கு மேலே இந்த கையெழுத்து ஜஸ்டிஸ் வர்மாவத்தில் இங்கே கொடுத்தாச்சு.
ம் ஜஸ்டிஸ் வர்மா விஷயத்துல. ஆமா
ஜஸ்டிஸ் வர்மா விஷயத்தில் அந்த விவகாரத்தில் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆமா
அமைப்பு நூ இரநூத்தி நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி லோக்சபால இருந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இருநூத்தி நாற்பத்தி ஆறு. ஆமா.
ஆக மொத்தம் என்ன கேட்டீங்கன்னா, அதுக்கு அந்த ஜஸ்டிஸ் வர்மா அப்படின்ட்டு வேற என்ன இம்பீச்மெண்ட் பாஜக திட்டமிட்டுறதுக்கு இந்த சந்தேகமும் வருது.
ஓ
ஏன்னு கேட்டீங்கன்னா இது பாஜக இது பாஜக நண்பர்கள் தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சரை மணி வரைக்கும் ரொம்ப தெளிவாக பேசி உரையாடி கொண்டிருந்த குடியரசு த துணைத் தலைவர் அவர்கள் எட்டரை மணிக்கு ரிசைன் பண்ணுறார். நீங்கள் உங்களுடைய தகவல் படி ஏழரை மணி வரைக்கும் அவரோட அடுத்த நாள் ஷெட்யூலை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அப்படின்னா ஏழரை மணி டு எட்டரை மணி தான் என்னமோ நடந்திருக்கு.
ம்.
அதாவது என்னட்டா அவ்வளோ உடம்பு சரியில்லாம போயிடுச்சா ஏழு ஏழு மணி ஏழரை மணி டு எட்டரை மணி,
இல்ல, இந்த உடம்பு சரியில்லாம போறதுக்கு நம்ம ஏன் மறுக்கிறோம் அப்படின்னா, ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பொது நிகழ்ச்சியில பேசுறாரு. அதுலதான் இந்த செக்குலரிசம்ன்ற வார்த்தையும் சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தையும் எடுக்கணும் அப்படின்ற பேச்சு அதுலதான். அதுல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நான் இந்த அரசியல் வாழ்வுல இருப்பேன், அதுக்கப்புறம் தான் நான் ஓய்வு பெறறதுக்கான திட்டம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாவே பதிவு பண்ணியிருக்காரு. எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அப்படி இரண்டு ஆண்டுகளுக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத ஒரு ஒரு திட்டத்தை வச்சிருந்த துணை குடியரசுத் தலைவருக்கு அந்த ஒரு மணி நேரத்துல அப்படி என்ன ப்ரெஷர் வந்திருக்கும்? அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குமா என்ன ஒரு குடிய துணை குடியரசுத் தலைவர் மேல
அதுவும் ராஜினாமா பண்ணிட்டு போகிற அளவு.
ராஜினாமா பண்ணிட்டு போற அளவுக்கு?
அதாவது என்னன்னா அடுத்த நாள் அவைக்கு வராமல் இருக்கிறதுக்கு வேற விஷயம்.
ம்
நீங்கள் வந்து இந்த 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 நாட்டில் எப்படிப்பட்ட அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதுதான்.
ம்
எலெக்ஷன் கமிஷன், அதாவது தேர்தல் ஆணையர்கள் இரண்டு பேர் ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரே நாள் ரெண்டு பேர் ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க
ரிசைன் பண்றாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு சில மா சில வாரங்களுக்கு முன்னாடி கோயல் ரிசைன் பண்ணிட்டு போனார்.
ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க. உடனடியாக இந்த அரசு இதை மாற்றுது, அந்த தேர்வு முறையை மாற்றி அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் அமர்ந்து அவர்களுக்கு வேண்டிய அதிகாரிகளை நியமிக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் என்னத்தை காட் என்னதை காட்டு? இப்போ தேர்தல் கமிஷன் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் எல்லா விதமான பேச்சுக்களும் பேசினாங்க அந்த அரசியல் தலைவர்கள்.
ம்.
அதுவும் குறிப்பாக பாஜக பிரதமர் உட்பட மத அடிப்படையில் மிக கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினார் பிரதமர்.
ம்.
அமித்ஷா அவர்கள் எல்லாம் எல்லா மீறி பேசினார்.
ம்.
அப்படி பேசியே அவர்கள் தட்டு தடுமாறி இரநூத்தி பத்தொன்பது தொகுதி தான் ஜெயிக்க முடிஞ்சிச்சு.
ம்.
மைனாரிட்டி அரசாங்கமாக அந்த அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டதுங்கிறது தெரியும் அவர்களை பொறுத்த மட்டும். ஆனால் இந்த அழுத்தங்களை கொடுப்பது, இந்த இப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்து அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த முறை என்பது அதிர்ச்சியை தரும்.
ம்.
துணை குடியரசுத் தலைவர் இப்படி இரண்டு ஆண்டுகள் இருக்கும் பொழுது ஒரு நாள் மாலை பாராளுமன்றத்துக்கு எதிர்க்கட்சி தலைவர்களோடு இருந்திருக்கிறார், பாராளுமன்றத்தில் முழு நாள் இருந்திருக்கிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏழரை மணி வரைக்கும், ஏழரை டு எட்டரை மணிக்குள்ள என்னமோ நடந்திருக்கு, அவர் ரிசைன் பண்ணிட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாருன்னா
இல்ல, பொதுவா என்ன ஒரு சம்பவம் நடந்தாலும் உடனடியா ரியாக்ட் பண்ணக்கூடிய பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்து என்னோட கண என்னோட நேரம் சரியா இருக்குதுன்னா எட்டே முக்காலுக்கு அவர் ட்வீட் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன், ஒன்பதே கால், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் இதை வந்து அக்னாலேஜ் பண்ணணும், இது நம்ம ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அதுவும் பெருசாலாம் எதுவும் போடலை, அவர் நிறைய சேவை பண்ணியிருக்கிறாரு, அவர் உடல் நலத்துடன் இருக்கட்டும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டாரு. அப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி வைஸ் பிரசிடென்ட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதல், ஏன்னா ஏற்கனவே வெங்கையா நாயுடு அவர்களுக்கும் மத்திய அரசு சர்க்காருக்கும் இருந்த முரண்பாடுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணி, ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி எழுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் அரசியலிருந்து ஓய்வு பெறணும்னு மோகன் பகவத் சொல்றாரு. இப்ப கரெக்டா இவருக்கு எழுபத்தி ஐந்து முடிஞ்சு எழுபத்தி ஆறு தொடங்க போகுது தன்கருக்கு. அப்போ இதையெல்லாம் மோடியை கார்னர் செய்யறதுக்கான ஒரு ஒரு விஷயமா ஆர்எஸ்எஸ் எடுத்துட்டு போறாங்கன்னு கூட அதை புரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சுக்கலாமா நம்ம இதை?
இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டரை நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அமித்ஷா.
ம்
இந்த அமித்ஷா அந்த ட்விட்டு கூட பண்ணல.
கரெக்ட்.
அமித்ஷா அவர்களை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து பிரதமர் மோடி எதை நடத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரோ அதை நடத்துபவர் தான் அமித்ஷா.
ம்
அதனால அமித்ஷா அவர்களை பொறுத்த மட்டும் இது வரைக்கும் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, ஒரு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கல.
ஏன்னா அவங்களுக்கு கீழே தான் கெசட்ல போடணும், ஹோம் மினிஸ்ட்ரி கீழே தான் கெசட்ல போடணும்.
ஆ இதுல என்ன பெரிய ஆச்சரியக்குரிய விஷயமா இருக்குது அப்படின்னா இந்த சூழ்நிலையை பற்றி. ஆனால் நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவர்கள், துணை குடியரசுத் தலைவருடைய அவருக்கு ரொம்ப வேண்டியவர்கள், அவருடைய உறவினர்களாக இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவர்கள்லாம் சொல்றாரு, இதை வந்து அவரை வந்து இன்னும் ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மேலே அவரை வந்து நீங்கள் வந்து அமைதியாக இருக்க வச்சிருக்க முடியாது.
யார?
துணை திரு ஜெகதீப் அவர் ரெண்டு வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ள அவர் அவசியம் அந்த உண்மையை வெளியில சொல்லிடுவார்.
ஜெகதீப் தன்கர் என்ன காரணம் அப்படின்னு.
இது அவருடைய பழக்கம். இது வந்து அவரை வந்து எவ்வளவு நாள் நீங்கள் அமைதியாக வச்சுக்க முடியுங்கிறது வேற கணக்கு.
ஆமா,
ஆனால் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ள அவர் சொல்லிடுவார், எங்கேயாவது ஒரு இடத்துல பேசுவார் அவர்.
ஆனா அப்படி பேச இப்ப நம்ம ஏற்கனவே ஜம்மு காஷ்மீருடைய ஆளுநராக இருந்த மாலிக் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும்.
ஒருவேளை இந்த உண்மை என்ன உண்மையை சொல்லணும்னு நினைச்சாரு? ஒருவேளை நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளை பேச விடாம தடுக்கிறது, தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறது, ஒருவேளை அவருக்கு குற்ற உணர்ச்சியா வந்திருக்கலாமோ?
குற்ற உணர்ச்சியெல்லாம் வந்து நீங்கள் ரிசைன் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்புலாம் ரொம்ப கம்மி. நீங்கள் குற்ற உணர்ச்சிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் நம்ம போகிறது சரியாக இருக்காது. என்னையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது என்னங்க உண்மை என்னங்கிறத சொல்ல வேண்டிய ஒரு காலம் வந்துருச்சு. இதில் ரொம்ப முக்கிய
ஆனா அவங்க சொல்லுவாங்க நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா சார்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ரெசிக்னேஷன்ஸ் எதுக்குமே எந்த ஒரு ப்ராப்பரான விளக்கங்களும் அரசு சார்ந்து நடக்கக்கூடிய விஷயங்களுக்கே செஞ்சது கிடையாது அவங்க.
அவர்கள் உண்மையை சொல்லுவாங்கல்ல. இப்போ திரு மாலிக் அவர், சத்பால் மாலிக் அவர்கள் ரிசைன் பண்ணார்.
ம்.
ரிசைன் பண்ணிட்டு அப்புறம் அவர் எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் அதை உண்மையை சொல்ல ஆரம்பிச்சார். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு தானே இருக்கார்.
ஆனா அவருக்கு இடி எல்லாம் அனுப்பிச்சாங்களே ஒரு வீட்டுக்கு.
அவரும் ஜாட் சமூகத்தை சார்ந்தவர். இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும்.
ம்.
திரு சத்யபால் மாலிக் அவர்களும் ஜா ஜாட் சமூகத்தை சார்ந்தவர், ஒரு விவசாய சமூகம் அது. அதே மாதிரியே திரு ஜ ஜெகதீப் தன்கர் அவர்களும் ஜாட் சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
இங்கே நார வட இந்தியாவில் தெரியும் ஜாட் புத்திம்பாங்க. இங்கே உங்களுக்கு நீங்கள் டெல்லியில் இருக்கிறதுனால தெரியும், கவர் பண்ணுறதுனால பல ஆண்டுகளாக நீங்கள் பத்திரிகை துறையில் கவர் பண்ணுறதுனால முரட்டுத்தனமான ஆளுங்க அவங்க.
ம். ம். ஆளுங்க அடிச்சுட்டு தான் பேசவே செய்வாங்க.
அதனால என்னன்னா இவர்கள் சொல்லி சொல்லியே ஆவாங்க. அதை இவரை பொறுத்த மட்டும் இந்த இந்த ஜாட் புத்தின்னு சொல்கிறது என்னன்னா, அது முரட்டு பிடிச்சி முரட்டு பிடிச்சவங்க சொல்லி எது செய்கிறாங்களோ வீம்பு வீம்பு பண்ணியே ஆவாங்க அதை அப்படிங்கிறது.
ம்.
அப்படிப்பட்ட நபர்கள் இரண்டாவது மிக முக்கியமான பொறுப்பில் இருந்து அவர் இரண்டு ஆண்டுகள் இருக்கும் பொழுது ரிசைன் பண்ணிட்டு போகிறார்.
ம்.
அப்படின்னா அவருக்கு என்ன அவமானம் ஏற்பட்டது, என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டது, என்ன சொல்லி மிரட்டப்பட்டார்கள், எப்படி அவரை வந்து அவர்கள் வந்து அடிபணிய வைத்தார்கள்?
ம். ஆனா இவங்களுடைய சித்தாந்தத்துக்கு அவர் ரொம்ப ஒரு துணை குடியரசுத் தலைவரா பேசக்கூடாத விஷயங்கள், கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய விஷயத்த நான் மாத்துவேன், அந்த ரெண்டு வார்த்தைகளை செக்குலரிசம் வார்த்தையும் சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தையும் மாத்தணும், அதுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு ஒரு வைஸ் பிரசிடென்டா இருந்து வெளிப்படையா பேசினவர். அது மேலதான் ஓத் டேக்கிங் எடுத்திருக்காங்க. அதை பண்ணக்கூடாது, ரிசைன் பண்ணிட்டு பேசலாம். ஆனா அப்படி அவங்களுக்கான சித்தாந்தத்துக்கு வளையத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு நபர் வெளியே போறாரு அப்படின்னா ஒருவேளை பாஜகவுக்குள்ள ஏதேனும் பிரச்சனைகள் எழ தொடங்கிருச்சா? ஏன்னா இந்த அவங்க மூன்றாவது முறையா ஆட்சி அமைச்சதுல இருந்தே நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களால இன்னும் அவங்களுடைய தேசிய தலைவரை நியமிக்க முடியல, பல மாநிலங்களுக்கான மாநில தலைவர்களை நியமிக்கிறதுல எவ்வளவு முரண்பாடுகள் கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னு. இப்போ பாஜகவுக்கு உள்ள நடக்கக்கூடிய உள்கட்சி விவகாரம் வெளியே தெரிய தொடங்கியிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல இல்ல அவருக்கான ஓய்வு அப்படின்றத கொடுத்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை இதில் அதனால் நீங்கள் முதல் கேள்விக்கு நான் முதல் சொல்லும்போது அதில் நான் இதை வந்து ஆர்எஸ்எஸ் Bjp யாக பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் இது வந்து இந்த நப் திரு ஜெகதீப் தன்கர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் கிடையாது.
ம். ம்.
இவர் ஒரு social background, social socialist background உள்ளவர். ஒரு இண்டிபெண்ட்டாக ஜெயிச்சு வந்தவர், ஒரு விவசாய அரசியல்லேருந்து வந்தவர், கிசான் அந்தோலன் அரசியல்லேருந்து வந்தவர் ராஜஸ்தான்லேருந்து. அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய இவருடைய உறவை சரிப்படுத்துறதுக்கு தான் அவர் அந்த பேச்செல்லாம் பேசினது.
பேசுறது.
எந்த பேச்சுன்னு கேட்டிங்கன்னா செக்குலரிசத்தையும் சோசியலிசத்தையும் இந்த பேச்செல்லாம் எதை ஆர்எஸ்எஸ் விரும்புமோ அதை பேசுறது. இது எப்போவுமே இயற்கை.
ம் ம்
நீங்கள் ஒன்று ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இது மாதிரி வலதுசாரி இயக்கங்களில் வந்து அவர்களுக்கு பிடித்த பேச்சை பேசணும், வேலை வெளியிலேருந்து வந்தவங்க அப்படின்னா இது மாதிரி பேசுவாங்க.
இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசிட்டு இருக்கிறது.
நயினார் நாகேந்திரன் பேசுகிறது மாதிரி, திரு அண்ணாமலை அவர்கள் பேசுகிறது மாதிரி, இந்த எக்ஸ்ட்ராவாக இவங்க ஜம்ப் பண்ணி அடி லாயலிட்டி காட்டுவாங்க, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா லாயலிட்டி காட்டுவாங்க.
ம் ம்
இது ஏன் கேட்டேன்னா இவங்கெல்லாம் அது ஆர்எஸ்எஸ்லேருந்து வரல, ஏபிவிபிலேருந்து வரல. இதே வானதி அவர்களோ அல்லது எச் ராஜாவோ அந்த அதே அந்த வலதுசாரி சிந்தனையோடு வந்திருப்பாங்க. அதனால அவர்களே ஆர்எஸ்எஸ் நம்பும், இவர்களை நம்பாது.
ம்
இதற்காக இவங்க எக்ஸ்ட்ரா பேச்சு பேசுவாங்க.
ம்
நம்ம திரு அண்ணாமலை அவர்கள் வந்து எப்படி வந்து தஞ்சாவூர் ஒரு மாணவி மரண
ஆனா நம்பாத ஆட்களுக்கு இவ்வளோ பெரிய பதவிகள்லாம் கொடுக்குறாங்களே சார்.
அது பாஜக, அது வந்து அமித்ஷாவும் மோடியும் கொடுக்குறது.
ஓ
அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அமித்ஷாவும் மோடியும் இவர்களை போன்றவர்களுக்கு பதவி கொடுத்து ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுப்பாங்க. ஆனால் அவர்களை போன்றவர்கள் இன்னும் முன்னே மேலே வரணும்னு நினைக்க நினைக்கும் போது, நான் அடுத்த அடுத்த இடத்துக்கு வரணும் அல்லது எனக்கு அடுத்தது வரணும்னு நினைக்கும் போது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய சப்போர்ட் தேவைப்படுது.
ம் புரியுது.
அதற்காக தான் சித்தாந்த அடிப்படையில் அந்த பேச்சை பேசுவாங்க.
ம்
நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, இவர்கள் இவர்களுடைய நம்ம ஆர்எஸ்எஸ்ட்டை போய் நிற்கணுங்கிறதுக்கு திரு எஸ் எஸ்பி வேலுமணி மா போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள், நயினார் நாகேந்திரன், மோகன் பகவத் வரும்போது போய் வருஷம் கட்டி நின்னாங்க கோயம்புத்தூரில். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்களுக்கு எக்ஸ்ட்ரா லாயலிட்டி அது காட்டணும்.
கரெக்ட்.
அவங்க இவர்களை போன்றவர்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா லாயலிட்டி காட்டலைன்னா இவங்க சரியில்லாமல் போயிடுவோம், ஏன்னாட்டா ஆர்எஸ்எஸ் அது கேட்கும் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் பண்ணுவது.
ம் ம்
இதே தான் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. இங்கேயும் ஜெகதீப் தன்கரை பொறுத்த மட்டும் இல்லை, தன்கரை பொறுத்த மட்டும் இல்லை, அவர் ஒரு சோசியலிஸ்ட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர். அவர் ஆர்எஸ்எஸ்க்கு சரி பண்ணுறதுக்காக அந்த அந்த டைலாக்லாம் பேசியிருக்கலாம். அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி தேர்தல் வருது, அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு ஜனாதிபதி தேர்தல் வருது, இதெல்லாம் நினச்சி கூட பேசியிருக்கலாம் அவர்.
ம் ம்
ஆனால் இதுக்கு இப்போ நடந்ததுங்கிறது ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய விஷயம்.
கரெக்ட்.
இதற்கு தான் ஆர்எஸ்எஸ்க்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் காலகட்டங்கள்லயும் இப்படியான ராஜினாமாக்கள்லாம் நடந்திருக்கு. ஆனா இப்
துணைத் தலைவர் துணை ஜனாதிபதிக்கு நடந்ததில்லை, ஜனாதிபதிக்கு நடந்ததில்லை. யாரும் எந்த ஜனாதிபதியும் இப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ச யா எந்த ஒரு இதுவும் அழுத்தமும் அவர்களுக்கு வந்ததில்லை. அவர்களை பொறுத்த மட்டும் யாரை இம்பீச் பண்ணுறோம், கையெழுத்து எம்பி கிட்ட வாங்குறோம், அந்த லெவலுக்கு எப்பவுமே போனதில்லை.
ம்
பிடிக்காம இருந்திருக்கலாம், தலைமைக்கும் அவர்களுக்குமான உறவுகள் வந்து கடுமையாக இருந்திருக்கலாம்.
அதை வெளிப்படையா சொல்லி வெளியே வந்திருப்பாங்க.
வெளிப்படையாக சொல்லி வந்திருக்க மாட்டாங்க. துணைத் தலைவர் ஜனாதிபதி அவர்களும் துணை ஜனாதிபதியும் கட்சி அரசியலுக்கு வார வேறுபட்டவர்.
பாருங்க.
திரு நீங்கள் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து திருமதி இந்திரா காந்தி காலத்தில் ஜனாதிபதிக்கும் அவர்களுக்கு பிரதமருக்கும் சரியான அந்த ஒரு சுமூகமான உறவு இல்லை அப்படின்னு வரலாறு சொல்லுது.
ம்
அது இருந்திருக்கலாம். அது திரு கலாம் அவர்களுக்கும் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம். இதுக்கு இது வந்து எப்பொழுதுமே ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப்புங்கிறத தவிர வேற எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் இது இப்படிப்பட்ட சூழ்நிலை, அதாவது அழுத்தத்தின் அடிப்படையில் ஒருத்தர் பாதியிலே ரெண்டு வருஷத்துல நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி போஸ்ட் பிரசிடென்ட்டுக்கு அப்புறம் இந்தியாவில் குடியரசுத் தலைவருக்கு அடுத்த பதவியில் இருக்க துணை குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமைனா அப்புறம் உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆளுங்களாம் என்ன ஆயிருங்க?
ம்.
எத்தனை பேர் இங்கே எலெக்ஷன் கமிஷனர் ரிசைன் பண்ணிட்டு போறாங்க? ஏன்னு கேட்டீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களை பொறுத்து இது எல்லா குறியும் எங்கே செஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களுடைய போக்கு, அவருடைய போக்கு இது இது எல்லாம் இது எல்லாம் ஒரு ஒரு நேரத்திலே வெளியில வந்துதான் ஆகும்.
அவருடைய மௌனமும் அதுக்கு.
எங்களை பொறுத்த மட்டும், எதிர்கட்சிகளை பொறுத்த மட்டும் இந்த உண்மையை மறைக்க முடியாது. இந்த உண்மைகள் செத்து போகாது, இதுவை வெளியில வந்துதான் ஆகும். இவர்களை பொறுத்த மட்டும் என்ன செய்தார்கள், ஏது செய்தார்கள், என்ன அழுத்தம் கொடுத்தார்கள், என்ன அவமானப்படுத்தினார்கள், யார் அவமானப்படுத்தியது, ஏன் இப்படி அவமானப்படுத்தினார்கள் என்பதெல்லாம் வெளியில வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்மளை பொறுத்த மட்டும் இந்த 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 நிகழ்வு என்பது அதிர்ச்சியாக இருக்கு எங்களுக்கெல்லாம்.
இப்போ இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களும் Parliament டுக்கு வந்து மழையில கூட அவர் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப டெஃபினட்டா நீங்க பயங்கர க்ளோஸ். அவர் எதுவும் சொன்னாருங்களா, இந்த மாதிரி நடந்திருக்கு, இது என்ன எடுத்துட்டு எப்படி எடுத்துட்டு போறது, என்ன ஏதுன்ற மாதிரி எதுவும் அவர் கேட்டாரா? அவரோட மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. அப்கோர்ஸ் கார்கே அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருப்பாரு, பட் ராகுல் காந்தி அவர்கள் இதை எப்படி
இல்லை, நேற்று ரெண்டு எட்டு மணிக்கு கொறடாக்களுடைய கூட்டம் நடைபெற்றது காங்கிரஸ் தலைவர் திரு கா கார்கே அவர்களுடைய இல்லத்தில். அதில் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொண்டார். அந்த கூட்டம் நடந்து முடிய முடியும் முடிந்த உடன் இந்த செய்தி வந்தது.
செய்தி வந்துருச்சு.
கேட்டால் அவர் ரிசைன் பண்ணார். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் இன்று காலை இந்தியா கூட்டணியுடைய அவை தலை அவை குழுவினுடைய தலைவர்களுடைய கூட்டம் பாராளுமன்றத்தில் நடந்தது. அந்த கூட்டத்திலையும் சிலர் இதை பற்றி பேசினாங்க. ஆனால் திரு ராகுல் காந்தி அவர்கள் இதை பற்றி எந்த கருத்தும் சொல்லலை. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டும் இதை அவர்கள் பேச சொல்லுவதை மற்ற தலைவர்கள் சொல்வதை கேட்டுட்டு கொண்டு இருந்தார்.
ம்.
அவருடைய கருத்தாக எதையும் சொல்லலை. எங்களை பொறுத்த மட்டுமே இதெல்லாம் இது ஒரு எவால்விங் ஸ்டோரின்னு சொல்லலாம்.
ம்.
இது வந்து ஒவ்வொரு நாளும் பல உண்மைகள். நேற்று மாலை நடந்தது நே இன்று மாலை வேற விதமாக இருக்குது, நாளை நாளைக்கு மறுநாள் வேற மாதிரி இருக்கலாம்.
நடக்குது.
பல உண்மைகள் வரலாம். இதில் அவள் அவிழ்க்கப்படாத முடிச்சுக்கள் நிறையா இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பல விஷயங்கள் வெளியில் வந்தே ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏதாவது பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையெழுத்து வாங்கினாங்கிறது, ராஜ்நாத் சிங் அவர்களுடைய அலுவலகத்தில் கையெழுத்து வாங்கினாங்க நேற்று மாலை அப்படிங்கிற செய்தியே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு எங்களுக்கு.
ம்.
பாராளுமன்றத்தில் இன்று பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட பின்பு Bjp நண்பர்களோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நேற்று மாலை நாங்கள் போய் ஒரு வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட்டோம், எதற்காக என்று தெரியல அப்படின்னு சொல்லும் போது தான் எங்களை போன்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சு என்ன நடக்குது இந்த நாட்டில்.
ம். ம்.
பல பேர்கிட்ட தெரிஞ்சோம்னா இதே செயலை பலரும் சொன்னாங்க.
ம்.
அது பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே தெரியலைங்கிறது.
தெரியல என்ன நடக்குதுன்னு
நாங்கள்லாம் இப்போ எதிர்கட்சி நண்பர்களாக இருக்கவங்க நாங்கள்லாம் எதுக்கு கையெழுத்து போடுறோங்கிறது எங்கள் கட்சியில் எதுக்குன்னு கேட்போம்.
சொல்லுவாங்க.
எதுக்கு கையெழுத்து போடுறோம் அப்படிங்கிறத. பாஜகவில் எதுக்குங்கிற கேள்வியே கிடையாது. அதனால கையெழுத்து தான் போட்டிருக்காங்க. அவங்க எதுக்காக கையெழுத்து போட்டாங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல.
சரி, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க நிறைய விஷயங்களை எடுத்து விவாதப்படுத்த விவாதத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சிகள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல, குறிப்பா பகல்கம் ஆகட்டும், சார் பிரச்சனையாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இப்போ இது எல்லாமே திசை மாறி போயிரும் அப்படின்ற ஒரு அச்சமும் வெளிப்படுத்தப்படுது. இந்த விவாதங்கள்லாம் நடக்காமையே போயிரும், இந்த வைஸ் பிரசிடென்ட்டோட Resignation மட்டும்தான் இனி டாக் ஆஃப் the டவுனா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி. அப்படிதான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை விவாதங்கள்லாம் தொடர்ச்சியா அலுவல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இல்லை, இது இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் அவை நடக்காமல் போனதுக்கு காரணமே நாங்கள் கேட்டது என்ன கேட்டோம்னா, பீகாரில் நடக்கின்ற எஸ்ஐஆர்னுடைய, அதாவது ஏழை மக்களுடைய ஏழை மக்கள் தங்களுடைய வாக்காளர் உரிமையை, அதாவது நான் வாக்காளர் நான் இருக்கிறவன், எனக்கு வாக்காளர் வாக்கு வாக்கு அட்டை இருக்கலாம், ஓட்டுநர் கார்டு இருக்கலாம், ஆனால் எனக்கு நீ வந்து உங்கள் அப்பாவோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வரணும், நீ உங்கள் பிறந்த ஸ்கூலில் சர்டிஃபிகேட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஆதார் அட்டை ஏற்றுக்கிற மாட்டாங்க, ரேஷன் கார்டை ஏற்றுக்கிற மாட்டுறாங்க, இந்த ஓட்டர் ஐடியை ஏற்றுக்கிற மாட்டாங்க, இந்த மூணையுமே ஏற்றுக்கிற மாட்டோங்கிற ஒரு முக்கியமான அமித்ஷா அவர்களுடைய மிக முக்கியமான சதி அடிப்படையில் வந்திருக்க எஸ்ஐஆர் எலெக்ஷன் தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் வந்து திரு அமித்ஷா அவர்களுடைய ஒரு ஒரு Bjp யுடைய ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி பண்ணியிருக்க இந்த ஆணை தான்.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வேணும். ரேஷன் கார்டு கிடையாது, ஓட்டர் ஐடியும் கிடையாது.
இதை இதை எதிர்த்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நாங்கள் பேசி பேச அதை விவாதிக்க வேண்டும் என்று கேட்டோம். அது பண்ணலை. அதனால அனைத்து நாடாளுமன்றத்தினுடைய இந்தியாவினுடைய இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் திரு ராகுல் காந்தியுடைய தலைமையில் திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திரு டி ஆர் பாலு அவர்களாகட்டும், மற்ற திரு முல திரு அகிலேஷ் யாதவ் அவர்களாகட்டும், மற்ற தலைவர்கள் அனைவரும் அதற்கு எதிர்ப்பாக போராட்டமும் நடத்தினோம். அதனால் என்னன்னா, இது வந்து எங்களை பொறுத்த மட்டும் இந்த மக்கள் பிரச்சனை என்பது மிக முக்கியமானது.
ம்
எஸ்ஐஆர் அதாவது வா இது வந்து ஏழைகளுக்குள்ள வாக்குகளை எடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிற இந்த ம மனுவாத அரசியல் சம்மந்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பாக எங்களுடைய குரல் என்பது தொடர்ந்து ஒலிக்கும். அதற்கான விவாதம் வேண்டும்ங்கிறத சொல்லி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பெஹல்காமில் நடைபெற்ற படுகொலையும் அதில் நடந்த குளறுபடிகளும் அதில் நடந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ஸ் பற்றியும் திரு அந்த மாநிலத்தினுடைய லெப்டினன்ட் கவர்னர் சொல்லியிருந்த பேட்டியை நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதை பற்றியும் விவாதம் வேண்டும் கேட்டிருக்கோம். அதற்கு அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வாரம் பண்ணுவோம், பிரதமர் வந்துடுவார், வெளிநாட்டுக்கு போகிறாரு, போயிட்டு வந்தோடனே பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம், அவர் மா மால்தீவ்ஸும் யூகேவும் போறாரு.
அது அடுத்த வாரம் வச்சுக்குவோம். ஆனால் எங்களை பொறுத்த மட்டும் இந்த வாரம் எஸ்ஐஆர் விட போகிறது இல்லை.
வேணும்.
இதுதான் நாங்கள் எங்களுடைய இன்றைக்கு அவை நடக்காததுடைய மிக முக்கியமான காரணம். திரு தங்கர் கிடையாது, அவருடைய ராஜினாமா கிடையாது. நாங்கள் கேட்டது எஸ்ஐஆரை பற்றி விவாதம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த விவாதம் என்பது இந்தியாவுடைய ஜனநாயகத்தை உலுக்கக்கூடியது. ஏழை மக்கள், இந்தியாவுடைய ஏழை மக்களுக்கு ஓட்டு கிடைக்காது, ஓட்டு கிடையாது அப்படின்பது இது பிரிட்டிஷ்காரர்களுடைய அந்த பிரது இந்த பிரபுக்கள் காலத்தில் இருந்த காலத்துக்கு நீங்கள் போக போகிறோம். என்னட்டுன்னா சொத்துரிச்சிருக்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற கதை. இது வந்து இது மனுவாத அரசியல், இது ஆங்கிலேயர்களுடைய சிந்தனைக்கான அரசியல். இது ஆர்எஸ்எஸ் கடைபிடிக்குது. இது எந்த ஒரு இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஏழைகளுக்கு இதில் மிகப்பெரிய அடி இருக்க போகுது.
ம்.
சாமானிய ஏழைகளுக்கு, ஒரு அன்றாட கூலிகளாக இருக்கிறவர்களுக்கு, அவர்களுக்கு வந்து அவர்களுடைய பிறப்பை நிரூபிக்க வேண்டும் என்பதற்கு சாதாரணமாக அவர்களுக்கு இருக்கிறதே மூணு தான். ஒன்று ரேஷன் கார்டு, ஒன்று ஓட்டர் ஐடி, ஒன்று ஆதார் கார்டு.
இது மூணுமே இல்லைன்ட்டாங்கன்னா
இது மூணு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்கன்னா இதுக்கு இதுக்கு மேலே என்ன காட்டணும் அப்படின்னா, உங்கள் அப்பா பிறந்த சர்டிஃபிகேட்டை காட்டணும்னா அது அம்ப இல்லை, நீங்கள் இந்த நாட்டுக்கு சம்மந்தம்னா உனக்கு ஓட்டு கிடையாது.
வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருந்துச்சுன்னா
சொல்ல போகிறது என்னன்னா, நீ உனக்கு நீ இந்த ஓட்டு கிடையாது, இந்த நாட்டில் இல்லை, நீ ஓட்டு கிடையாது அப்படின்னா என்ன பண்ண சொல்றீங்க நீங்கள்? எத்தனை பேருக்கு கிராமங்களில் இருப்பவர்கிட்ட அவர்களுடைய பிறப்பு சான்றிதழ் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் கிராமங்களில் இருக்க சாமானியர்கள் நகர்ப்புறங்களுக்கு வாழ வந்திருப்பவர்களிடமும் நீங்கள் வந்து உங்களுடைய உங்கள் தந்தையாருடைய பிறப்பு சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனை பேர் வாங்க முடியும்? இது வந்து இப்படிப்பட்ட குதர்க்கமான ஒரு மனுவாத சிந்தனை உள்ள பணக்காரர்களுக்கு மட்டும் அதிகாரம் வச்சிருக்கணும், ஏழைகளுக்கு வந்து அதிகாரங்களை பிடுங்கணும் அப்படிங்கிற இந்த சிந்தனை என்பது வெறும் ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கு மட்டும்தான் வரும். அந்த சிந்தனையை வந்து மிக கடுமையான விதத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஏஜென்சியாக இப்போ எலெக்ஷன் கமிஷன் மாறி இருக்குது. அவர்களுடைய ஆணையை வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்காது. அதனால் எங்களை பொறுத்த மட்டும் இது மிக முக்கியமானது. எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பட்னா சென்று இதற்காக எதிர்ப்பு தெரிவித்தார்.
ம்
அவர் களத்தில் நிற்கிறார். பாராளுமன்றத்திலும் முதல் நாள் கூட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு நடந்ததில் அவர் முழுமையாக நின்று காலையில் கூட்டத்திலும் பங்கு பெற்றார், இந்த இந்த கூட்டத்திலையும் போராட்டத்திலும் பங்கு பெற்றார். எங்களை பொறுத்த மட்டும் இது இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர், நேரு, பட்டேல் போன்றவர்களுடைய சிந்தனையாக இருந்த அனைவருக்கும் வாக்குரிமை, பதினெட்டு வயசு இரு பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க அனைவருக்கும் மதம், ஜாதி, இனம், எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி, என்ன சாப்பிட்டினாலும் சரி, உனக்கு வயசு பதினெட்டு ஆச்சுன்னா நீ வாக்குரிமை உனக்கு இருக்குங்கிற மிக முக்கியமான சித்தாந்தத்தை உடைச்செறிஞ்சிட்டு வெறும் பணக்காரர்களுக்கு மட்டுமான ஒரு ஒரு வாக்காளர் பட்டியலை உருவாக்குறதுக்கான சதி இது.
ஓட்டு போடலாம்.
இதை எதிர்த்து எங்களுடைய குரல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். பாராளுமன்றத்தை பொறுத்த மட்டும் இது மிக முக்கியமான பிரச்சனை.
நிச்சயமாக நிறைய உண்மைகள் வழி வெளிவர வேண்டி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒன் மந்த் இருக்கு, உண்மைகள் வெளிவருதா அப்படின்றது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி.